அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது, நீங்க எண்பது மற்றும் தொண்ணூறு காலகட்டங்களில் வாழ்ந்தவர்களா? அப்போ உங்களுக்கான பதிவு தாங்க இது. இந்த பதிவை முழுசா பொறுமையாக கேளுங்க. மீண்டும் நீங்கள் எண்பது மற்றும் தொண்ணூறு காலகட்டத்திற்கே சென்று விடுவீர்கள். இந்த பதிவை முழுசாக கேட்டதுக்கு பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பக்கத்து வீடும் நம் வீட்டின் நீட்சியாக நகரங்களில் அன்புக்கரம் நீட்டிய மனநிலை அன்று. எப்போது வேண்டுமானாலும் நம்மிடம் இல்லாததை பக்கத்து வீடுகளில் கேட்டு பெறலாம் என்பது எத்தனை பெரிய வசதி. அன்று பண்டம் மாற்று முறை பாசத்தால் நிகழ்ந்தது. புதிதாக நம் வீட்டு வத்த குழம்பு சின்ன கிண்ணத்தில் அடுத்த வீட்டுக்கு பயணிக்கும். அங்கு வைத்த மிளகு ரசம் இங்கு பதிலுக்கு வந்து சேரும். எந்த விசேஷமாக இருந்தாலும் அதற்காக செய்த பலகாரம் சுற்றியுள்ள வீடுகளுக்கும் சுட சுட வழங்கப்படும். நம் வீட்டு முருங்கை அதிகம் காய்த்தால் அது அடுத்த வீட்டினர் சாம்பார் வைப்பதற்காகவும், பக்கத்து வீட்டு செவ்வாழை தார் போட்டால் தண்டும் பழமும் கண்டிப்பாக நம் சமையலுக்கு வந்து சேரும். பால்காரர் மாடு கன்று போட்டதும் மறக்காமல் சீம்பால் அளிப்பதும் உண்டு. அதற்காகவே நாங்கள் அவர்கள் வைத்திருக்கும் மாடு எப்போது கன்று போடும் எப்பொழுது கன்று போடும் என்று காத்திருந்ததும் உண்டு. பாலில் கலக்கும் தண்ணீரை சீம்பாலால் அவர்கள் சரி செய்தும் விடுவார்கள். இருப்பவர் இல்லாதவர்களுக்கு தருவதும், அதிகம் இருப்பவர் அடுத்தவரிடம் பகிர்வதும் யாரும் உபதேசிக்காமல் அன்று மக்கள் கடைபிடித்த நெறிமுறையாக இருந்தது. ஒரே பொருளாதார நிலையில் இருப்பவர்கள் அருகருகே வாழ்ந்த சூழல் அது. எல்லோரிடமும் அவ்வப்போது பற்றாக்குறை தலை நீட்டும். அதை புறையேறும் தலையை தட்டி கொடுப்பதைப் போல சுற்றி இருப்பவர்கள் தங்கள் தாராளத்தால் அமுக்கி விடுவார்கள். ரெண்டே ரெண்டு தீக்குச்சி வேண்டும். நாங்கள் சிறுவராக இருக்கும்போது எங்கள் வீட்டிற்கு எதிரே மாட்டு வண்டி ஓட்டும் அண்ணன் தம்பிகள் ஐவர் இருந்தனர். அவர்களுக்கு நாங்கள் வைத்த பெயர் பஞ்சபாண்டவர். காலையில் பள்ளிக்கு செல்லும் வழியில் நாங்கள் தட்டுப்பட்டால் ஒற்றை கை கொடுத்து எங்களை ஏற்றி கொண்டு பயணித்து பள்ளியில் இறக்கி விடுவார்கள். நூறு கிலோ அரிசி மூட்டைகளை அலாக்காக முதுகில் தூக்குவார்கள். உடலில் இரும்பையும் உள்ளத்தில் காந்தத்தையும் வைத்திருந்தவர்கள் அவர்கள். சமயத்தில் தீக்குச்சிகளை இரவல் கேட்டு இரவில் வருவார்கள். தீப்பெட்டி கூட சமயத்தில் வாங்க முடியாத சூழல் இருந்ததை இன்றைய தலைமுறை கண்டிப்பாக நம்ப மறுக்கும். அந்த தோழர்கள் வீட்டு பெண்கள் அரிசி களைந்து பருப்பு வேக வைத்து சாதம் வடித்து பானையில் ஊற்றிய நீரையெல்லாம் எடுத்துக்கொண்டு கை நிறைய சாணத்தை வீட்டில் போட்டுவிட்டு செல்வார்கள்.
சமயத்தில் மிஞ்சிய குழம்பையும் சோற்றையும் கொடுத்தால் மறுக்காமல் வாங்கிச் செல்வார்கள். நள்ளிரவில் அரிக்கன் விளக்கோடு வெளியே வந்தால் அலறி அடித்து கொண்டு என்ன ஆபத்தோ என்று விசாரிக்க வருவார்கள். அண்ணன் என்றும் தம்பி என்றும் உறவு வைத்து அளவலாவுவார்கள். அத்தனை அந்யோன்யம் அன்று அவசரத்திற்கென்று கேட்பது கௌரவ குறைச்சல் அல்ல. அதிகாலையில் காப்பித்தூள் டப்பா வறண்டிருப்பதை பார்த்து பக்கத்து வீட்டில் ஒரு குவளை இரவல் வாங்கி திருப்பி தருவதும் உண்டு. இரண்டு நாட்கள் வெளியூர் சென்றுவிட்டு வந்தால் பாலுக்கு புரையூற்ற பக்கத்து வீட்டில் இரண்டு கரண்டி தயிர் வாங்கி வருவதும் உண்டு. அவற்றையெல்லாம் மகிழ்ச்சியோடு கொடுத்தார்கள். மன நிறைவோடு பகிர்ந்தார்கள். ஜமுக்காலமும் மடக்கு நாற்காலியும் மர சாமான்களும் அன்று விலை அதிகம். வீட்டுக்கான முக்கிய பொருட்களில் அவற்றிற்கு முதலிடம் இல்லை. பெரும்பாலும் பெண்களுக்கு பாயே விரியும். கொஞ்சம் வசதி இருந்தால் ஜமுக்காலம் விரிக்கப்படும். ஆண்கள் அமர ஒன்றிரண்டு இரும்பு மடக்கு நாற்காலிகள். சிறுவர்கள் தரையில் அமர வேண்டும். வருகிற உருப்படி அதிகமானால் மரஸ்டூல்கள் மேலிருந்து அரிசி டின்கள் இறக்கப்பட்டு துணியால் அவசர அவசரமாக சுத்தம் செய்யப்பட்டு இருக்கைகளாக மாறும். இன்னும் சிலர் கூடுதலாக வந்தால் அண்டை வீடுகளில் இருந்து நாற்காலிகள் இறக்குமதி செய்யப்படும். விருந்தினர் சென்றதும் உடனடியாக திருப்பி ஒப்படைக்கப்படும். ஏணி என்பது ஒரு சில வீடுகளில் மட்டுமே இருக்கும். பரணில் இருக்கும் பாத்திரம் எடுக்கவும் கூரையில் ஏறி பழுது பார்க்கவும் வேண்டிய போது அடுத்தவர் ஏணி நமக்கு ஏற்றம் தர சித்தமாக இருக்கும். மரணம் என்பது பெரும்பாலும் வயோதிகத்தில்தான் வரும். இறந்தவரை சாய வைக்கிற நாற்காலி கூட இரவலாய் போகிற இடங்கள் உண்டு. நம்மிடம் போதிய நாற்காலிகள் இல்லையே என்று யாரும் வருத்தப்பட்டதில்லை. உடனே இரவல் வாங்கி வர மகன்கள் இருந்ததால் தோசை சுடுவதற்கு அம்மாக்கள் கைவசம் முக்காலி இருக்கும். விருந்தினர் அமர்ந்து சாப்பிட நான்கைந்து பலகைகள் இருந்தன. தரையில் அமர்ந்து சாப்பிடும்போது அளவோடு சாப்பிட்டதோடு மட்டுமல்லாமல் மூட்டு வலியும் முழங்கால் வலியும் வராமல் எல்லோரும் திடமாக இருந்தார்கள். பக்கத்து வீட்டு அட்டிகை அவசரம் என்றால் அடுத்த வீட்டினரிடம் மிதிவண்டியை இரவல் வாங்குவதும் உண்டு. திரும்பும்போது மரியாதைக்காக காற்றை நிரப்பி தருவார்கள் சைக்கிளில். சமையல் எரிவாயு திடீரென தீரும்போது பக்கத்து வீட்டு உபயத்தால் அடுப்பை பற்ற வைப்பதும் உண்டு. அன்று கத்தி முதல் சுத்தி வரை தேவையான பொருளை வாங்கிக் கொள்வதில் நட்பும் உரிமையும் சோம்பலும் முறிந்தன.
கைக்கும் வாய்க்குமே வருமானம் நீடிக்கும் பரிதாப நிலை நடுத்தர குடும்பங்களில் நர்த்தனமாடியது. பெண் பார்க்க வருகிற போது பக்கத்து வீட்டு அட்டிகை கூட பெண்ணின் கழுத்தை அலங்கரிக்க பயன்படும். இரவல் என்பது சின்ன நகரங்களில் மட்டுமே இருந்தது. கிராமங்களில் யார் வேண்டுமானாலும் எந்த வேப்ப மரத்திலும் பல் துலக்க குச்சியை ஒடித்து கொள்ளலாம். எந்த மோட்டார் ஓடினாலும் தங்கள் துணிகளை மூட்டையாக எடுத்துச் சென்று துவைத்து கொள்ளலாம். ஓடுகிற தண்ணீரில் நண்டு சிண்டு எல்லாம் சோப்பு தேய்த்து குளித்து கொள்ளலாம். அதற்காகவே பெரிய தொட்டிகள் உழவர்கள் தங்கள் நிலத்தில் இன்றும் வணிகம் செய்வதில்லை. வருவோர் போவோர் ஆசையோடு மாங்காய் கேட்டால் காசு வாங்காமல் பறித்து தருவார்கள். கரும்பு வயல்களில் அங்கேயே ஒடித்து ருசிக்க தடையில்லை. கரும்பு வயல்களில் அங்கேயே ஒடித்து ருசிக்க தடையில்லை. குழந்தைகளுக்கு பால் என்று கேட்டால் பணம் பெற்று கொடுப்பதில்லை. இந்த அரிய பண்புகளால் சிற்றூர்களில் இன்னமும் மனிதம் உயிரோடு இருக்கிறது. வீட்டுக்குள்ளேயும் இரவல் உண்டு. அண்ணன் வளர்ந்ததும் தம்பிக்கு அந்த சட்டை தானாக வரும். அக்காவின் தாவணி தங்கைக்கு தாரை வார்க்கப்படும். ஐந்தாவது படிக்கும் அண்ணன் முழு ஆண்டு தேர்வு முடிந்ததும் நான்காம் வகுப்பை முடித்த தம்பிக்கு புத்தகங்களை அப்படியே ஒப்படைக்க அவன் அதிலேயே படிப்பை தொடரும் சிக்கனங்கள் உண்டு. வசதியற்ற மாணவர்கள் மற்றோர் படித்த புத்தகங்களை அரை விலைக்கு வாங்கி அவற்றை வைத்து தேறுவதும் உண்டு. வண்ண பென்சில்கள் வீட்டின் பொது உடைமை. வேண்டிய போது அண்ணன் தம்பிகள் எடுத்து பயன்படுத்தி மீள வைப்பது மரபாக இருந்தது. இன்று பொது உடைமை என்பது இல்லத்துக்குள்ளேயே இல்லாமல் போய்விட்டது. அண்ணனுக்கு வாங்குவதை தம்பிக்கும் தருவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் தகராறு. அவசரத்திற்கு என்று அடுத்தவரிடம் கேட்பது அநாகரிகமாகிவிட்டது. அழுகி எறிவார்களே தவிர பகிர்ந்து மகிழ மாட்டார்கள். பற்றாக்குறை இல்லாத நிலை பல வீடுகளில் இன்று இருக்கிறது. பெட்டியில் இல்லாத வறுமை உள்ளத்தை நிறைந்திருப்பது உண்மை. ஏழ்மையிலும் செம்மை இருந்த காலம் ஒன்று இருந்தது. பற்றாக்குறையிலும் உள்ளம் நிரம்பி வழிந்தது. என்ன நண்பர்களே, இந்த பதிவை முழுசாக கேட்டீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எண்பது மற்றும் தொண்ணூறு காலத்தில் வாழ்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் இந்த பதிவினுடைய அருமை. இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.